ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாத்திரம் முனிம் லக்ஷ்மீநாத் சமாரம்பாம் நாഥயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தார்ய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர்நித்யமங்களம். ஆ ஆ ஆ ஆ இன்று ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு திருவாடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த திருவாடிப்பூரத்தின் பெருமையை பற்றி பேசுவதற்காக அடியேனுக்கு இந்த வாய்ப்பு அமைத்துள்ளார்கள் இந்த ஸ்ரீ டிவி ஒரு ஒருங்கமைப்பாளர்கள். அனைவருக்கும் புரியக்கூடிய நடையாடும் தமிழில் அடியேன் உரையாற்றுகிறேன். சிறு சிறிது காலத்தில் உரையாற்றுகிறேன். திருவாடிப்பூரத்தின் பெருமை சீர்மை. கடவுள் அவருக்கு வந்து அவரோட ஹிருதயத்துல அவரோட நெஞ்சில மகாலட்சுமி மகாலட்சுமின்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவரோட வைஃப். அவங்கதான் இந்த உலகத்துக்கே அம்மா. அவர் என்ன பண்றாரு, அந்த மகாலட்சுமின்றவங்களை வந்து இங்க பூமிக்கு அனுப்புறாரு. எதுக்குன்னா அவர் இவ்வளவு காரியம் பண்ணாரு, அவர் வந்து வேதத்தை கொடுத்தாரு, சாஸ்திரத்தை கொடுத்தாரு, வந்து வாழ்ந்து காமிச்சிட்டு போயிட்டாரு. ஆனாலும் நம்மளுக்கு வந்து அவர் சொன்ன மாதிரி வாழறதுக்கு நம்மளால முடியல. அதனால என்ன பண்றாரு, தன்னோட ஒய்ஃப் நம்மளோட அம்மா அவங்களே இந்த பூமிக்கு பிறக்க வைக்கிறாரு. அவங்க வந்து இந்த இடத்துல பிறந்தவங்க தான் ஆண்டாள்னு பிறக்குறாங்க. பூமி பிராட்டியோட அம்சமாவே ஆண்டாள்னு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திருவாடிப்பூர நட்சத்திரத்துல ஆடி மாசம் பூர நட்சத்திரத்துல அவதாரம் பண்றாங்க. அவங்களோட அவதாரத்தை பத்தி மணவாள மாமுனிகள், நம்ம ஸ்ரீபெரும்புதூர்ல ராமானுஜாச்சாரியர் அவதாரம் பண்ணார்ல, நம்ம ராமா நம்ம உடையவர் அவர், அந்த ராமானுஜர் அந்த உடையவர் அவர் அவருடைய தங்கையா அவர் வந்து இவங்க இவங்களுக்கு வந்து அண்ணாவா சம்பிரதாயத்துல குறிக்கப்படுறாங்க. அவருடைய மறு அவதாரம், ராமானுஜருடைய மறுபிறவியா மணவாள மாமுனிகள்னு ஒரு ஆச்சாரியர், ஆழ்வார் திருநகரி, திருக்குருகூர், திருநெல்வேலி ஜில்லா, அந்த ஊர்ல ஒரு ஆச்சாரியன் அவதரிக்கிறார். அவர் வந்து உபதேச ரத்தினமாலைன்னு ஒரு ஒரு நூல் எழுதுறார். அந்த நூல்ல இந்த இந்தந்த ஆழ்வார்கள் எந்தெந்த இடத்துல எந்தெந்த நட்சத்திரங்கள்ல எந்தெந்த என்னென்ன அவங்க அவதரிச்சு என்னென்ன செஞ்சாங்க நம்ம எல்லாருக்காகவும் அப்படின்னு ஒரு ஒரு நூல்ல எழுதுறார், உபதேச ரத்தினமாலை. அந்த உபதேச ரத்தினமாலையில இந்த ஆண்டாளை பத்தியும் திருவாடிப்பூரத்தை பத்தியும் ஒரு மூணு பாசுரம் இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துல இதை சொல்லி நான் முடிச்சுன்றேன், சரியா? அந்த இந்த மூணு பாசுரங்கள்னால மணவாள மாமுனிகள், ராமானுஜருடைய அவதாரமான மணவாள மாமுனிகள் ஆண்டாளுடைய அவதாரத்தின் பெருமைய அவங்க திருவாடிப்பூரத்துல அவதரிச்சாங்க. திருவாடிப்பூர நட்சத்திரத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திருமல்லி வளநாடு அப்படின்ற ஊர்ல அவதரிச்சாங்க அப்படின்றத அவங்க யாரு, எதுக்காக அவதரிச்சாங்க, அவங்க அவதரிச்சு என்னெல்லாம் நம்மளுக்காக செஞ்சாங்க அப்படின்றத அவர் சொல்றாரு. நம்ம ஒரு சுருக்க அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடுறேன்.
அதுல முதல் பாசுரம் என்னன்னா, இன்றோ திருவாடிப்பூரம், ஐயோ இதுதான் திருவாடிப்பூரமா அப்படின்னு அவர் வந்து அவர் அழுகு அழு அழறர். அந்த மணவாள மாமுனிகள்ன்றவர் அவருக்கு வந்து ஆஹ் வட வடமொழியில யதீந்திர பிரவணர் அப்படின்னு பேரு, ராமானுஜருக்கு யதீந்திரர்னு பேரு. இவர் யதீந்திரருடைய மறு உருவம், மறு அவதாரம், யதீந்திரர் மேல இருக்கிற காதலின் உருவம், ராமானுஜர் மேல இருக்கிற காதலின் உருவமாவே பிறந்ததுனால இவருக்கு யதீந்திர பிரவணர்னு பேரு. அவருக்கு தமிழ்ல மணவாள மாமுனிகள்னு பேரு. அந்த மணவாள மாமுனிகள் என்ன பண்றாருன்னா, இன்றோ திருவாடிப்பூரம், ஐயோ இதுதான் திருவாடிப்பூரமா, எமக்காக அன்றோ இங்க ஆண்டாள் அவதரி அவதரித்தாள், எனக்காக தானே ஆண்டாள் வந்து இங்க பிறந்தாங்க, ஏன் அவருக்காக பிறந்தாங்க ஆண்டாள்? நான் என்ன சொன்னேன், கடவுள் வந்து ஆண்டாள் எதுக்காக அமிச்சாங்க? நம்மளெல்லாம் கரையேத்துறதுக்காக. அப்ப ஏன் மணவாள மாமுனிகள் ராமானுஜருடைய அவதாரம், ராமானுஜர் வைகுந்தத்துல இருக்கக்கூடிய ஆதிசேஷனுடைய அவதாரம், அவர் அவர் இங்க மாட்டிட்டு இருக்கு, நம்மள மாதிரி இங்க மாட்டிட்டு இருக்கிற ஆத்மா கிடையாது. அவர் ஏன் எனக்காகன்னு சொல்றார்? அவர் எதுக்காக சொல்றாருன்னா, எப்படி கடவுள் கிட்ட போனோம், கடவுள் கிட்ட கடவுள் கிட்ட என்னை காப்பாத்துன்னு எப்படி சொல்லணும், எப்படி கேட்கணும்ன்றது கூட நம்மளுக்கு தெரியாது. அதை கூட இந்த ஆச்சாரியர்களை அனுப்பிச்சுதான் இந்த கடவுள் என்ன பண்றார், அந்த வைகுந்தத்துல இருக்கக்கூடிய சில பேர் இருக்காங்க, கருடன், ஹனுமார், ஆதிசேஷன், சே விஸ்வக்சேனர், இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் இங்க பிறக்க வைப்பாரு. பிறக்க வச்சு கடவுள் கிட்ட கூட நம்ம எப்படி எனக்கு என்ன கூட்டிட்டு போகணும் நம்ம கேட்கணும்ல, அதை கூட எப்படி கேட்கணும்னு இவங்களை வச்சுதான் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாரு. அதாவது ஐயோ கடவுளே என்னால முடியல, இங்க என்னை எப்ப அழைச்சிட்டு போற அப்படின்னு கேட்கறத கூட இந்த ஆச்சாரியர்களை வச்சுதான் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. அதுதான் ஆச்சாரியன்னா ஆசான். ஆசான்றவர் என்னன்னா அங்க வந்து எல்லா உண்மை பொருள்களையும் அறிந்து கொண்டு அதை அதை அதன்படி வாழ்ந்து காட்டி சீடர்களுக்கு உபதேசிக்க கூடியவர்கள். இதுதான் ஆசான்ற ஒரு பொருளுக்கு அர்த்தம். இதுதான் இந்த மணவாள மாமுனிகள் என்ன பண்றார், இதுதான் திருவாடிப்பூரமோ, எனக்காக தான் ஆண்டாள் இங்க அவதரிச்சாங்களோ, குன்றாத வாழ்வான வைகுந்த வான் போகன் தன்னை இகழ்ந்து. வான்னா மேல மேல உயர்ந்து இருக்கக்கூடிய இடம், வைகுந்த வான். இந்த ஈரேழு பதினாலு லோகங்களுக்கு எங்கேயோ மேல இருக்கு வைகுந்தம், எத்தனையோ கோடி மைல் போயிட்டே இருக்கணும். அந்த இடத்துல வான் கடைசி இடம் தான் வைகுந்தம். அதான் வைகுந்த வானாடுன்னு சொல்லுவாங்க. அந்த வைகுந்த வான் போகம், அங்க என்ன போகம்? இங்க எனக்கு பசிக்குது, எனக்கு அரிக்குது, வேர்த்து கொட்டுது, அதுக்கப்புறம் மலம் சலம் கழிக்கணும், தூக்கம் வரும், கோபம் எல்லாம் வரும். வைகுந்தத்துக்கு போயிட்டோம்னா இது எதுவுமே வராது, எப்பயுமே ஆனந்தமா இருக்கும், நிம்மதியா பீஸ்ஃபுல்லா இருக்கும். அங்க வைகுந்தத்துல போயிட்டு கடவுளுக்கு சேவை செஞ்சுட்டே இருக்கலாம், போர் அடிக்காது, டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது. அந்த அந்த வைகுந்தத்துள்ள நுழைஞ்சிட்டோம்னா கடவுளுக்கு சேவை செய்யறது மட்டும்தான் என்ன இருக்கும், போர் அடிக்காது, பசிக்காது, தூக்கம் வராது, வயசாகாது, நேரம் ஓடாது. இப்ப டைம் ஓடுது இல்ல, அங்க டைமே ஓடாது. அந்த வைகுந்த சோ அந்த வைகுந்தத்துல இருக்கிறது குன்றாத வாழ்வு. குன்றுன்னா என்ன?
கன்ஃபைன்டு, குறைஞ்சது, குறுகியது, அளவுக்குட்பட்டது. வைகுந்தத்துல இருக்கிற வாழ்வு, சந்தோஷம், போகம், அது வந்து எப்படின்னா அளவுக்குட்படாதது. வைகுந்தத்துல போனா நிம்மதியா இருக்கலாம். அந்த வைகுந்தத்துல இருக்கிற வாழ்க்கையை விட்டுட்டு அந்த அம்மா, அந்த கடவுளுடைய மனைவி, நம்ம அம்மா, அங்க அவங்கதான் பூமி. இப்ப நம்ம இருக்கோம்ல பூமி, அந்த பூதேவின்னு சொல்லுவாங்க. அந்த பூமி அவங்கதான் சீதாவா அவதரிச்சாங்க. எதுல? ராம ராமாவதாரம் பொழுது ராமருக்கு சீதையா வந்தாங்கல்ல, அந்த பூமாதேவி தான் என்ன பண்றாங்க, வைகுந்தவான் போகன் தன்னை இகழ்ந்து அவங்க அங்க நிம்மதியா இருக்காங்க. ஆனா எனக்கு இது வேணாம், கீழே என் குழந்தைகள்லாம் கஷ்டப்படுறாங்க, நான் கீழே வந்துடுறேன்னு வந்திருக்காங்க. அவங்கதான் ஆண்டாளா வந்தாங்க ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு. ஆழ்வார் திருமகளாராய். அதனால இப்போ ஒரு குழந்தை வந்து கிணத்துல விழுந்தா ஒரு அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே கிணத்துல குதிச்சு அந்த குழந்தைய காப்பாத்த பார்ப்பாங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே அவங்களோட குழந்தைகள். நம்மளை காப்பாத்துறதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, போரே அடிக்காத சோகம், சோகம், வயசு, மூப்பு, பிறப்பு, பிணி, இது எதுவுமே இல்லாத ஒரு உலகம், ஒரு நித்தியமான உலகம், அழிவே இல்லாத நிரந்தரமான உலகம். அந்த உலகத்துல இருந்து இங்க குதிக்கிறாங்க. அவங்களுக்கு தலையெழுத்தான அவசியமான, நம்மளை பெத்த அம்மா அப்பாவே நம்மள வந்து ரொம்ப, நம்ம அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்தா விட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்க அவங்க தான் நம்மளுக்கு நிரந்தரமான அம்மா அப்பா. இந்த அம்மா அப்பா நம்மளுக்கு இந்த உடலுக்கு இந்த பிறவியை கொடுத்தவங்க தான். அந்த நிரந்தரமான அம்மான்றதுனாலதான் அவங்க குதிக்கிறாங்க. எப்படி கிணத்துல விழுந்த ஒரு குழந்தையை காப்பாத்துற மாதிரி குதிச்சு நம்மளை வந்து காப்பாத்துறதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாளா அவதரிக்கிறாங்க. இதான் முதல் பாசுரம். இன்னும் ரெண்டு பாசுரம் சீக்கிரம் சொல்லி முடிச்சிடுறேன். பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் திரு ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு ஒரு நாளை குண்டோ மனமே ஆண்டாளுக்கு உண்டாகில் ஒப்பிதற்கும் உண்டு. பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாய் ஆண்டாள் பிறக்கிறாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. திருவாடிப்பூர் இது பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை. நம்மளுக்காக அங்கே நீங்க குதிச்சாங்கல்ல, அதனால நம்ம அவங்க அவங்க நம்ம எல்லாரையும் ஆளறவங்களாயிட்டாங்க, ஆண்டாள் ஆயிட்டாங்க. நம்மளுக்காக வந்தாங்கல்ல, அதனால நம்மள ஆளறவங்களாயிட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா இங்க குதிக்கிறாங்க. இப்போ நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம், ஒருத்தர் பிறந்தானா ஓ இந்த நட்சத்திரமா, இந்த நட்சத்திரம்னா இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கும், ஓ இந்த மாசத்துல பிறந்தாரா, ஓ இந்த மாதிரி ஒரு ரொம்ப பெருமை வாய்ந்தவரா இருப்பாரு, ஓ ராமர் வந்து சித்திர மாசத்துல பிறந்ததுனால அவர் நல்லவர், அப்படி கிடையாது. நம்ம மதத்துல நம்ம சம்பிரதாயத்துல ராமர் பிறந்ததுனாலதான் சித்திர மாசத்துக்கே பெருமை, புரியுதா? ராமானுஜர் பிறந்ததுனாலதான் ஸ்ரீபிரமுதூருக்கே பெருமை. ஸ்ரீபிரமுதூர்ன்ற ஒரு பெருமையான ஊர்ல ராமானுஜர் பிறக்கல, ராமானுஜர் பிறந்ததுனாலதான் ஸ்ரீபிரமுதூருக்கே பெருமை. வடமதுரை, இந்த அயோத்தியா பட்டினம், அயோத்தியான்றது புண்ணிய பூமி, அது வந்து ஜெயிக்க முடியாத ஊருன்றதுனால ராமர் பிறக்கல, ராமர் பிறந்ததுனாலதான் அந்த இடத்துக்கே பெருமை. அந்த மாதிரி ஆடி மாசம் இருக்குல்ல, அந்த ஆடி மாசம், அந்த ஆடி மாசத்துக்கும் அந்த பூர நட்சத்திரத்துக்கும் பெருமை வந்தது ஆண்டாள் பிறந்ததுனால்தான். அதே மாதிரி நம்மளுக்கு இருக்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இடங்கள், மாசங்கள், நட்சத்திரங்கள், திதி வாரங்கள், நாள்கள், இது எல்லாத்துக்கும் பெருமை எதனால வருதுன்னா அந்தந்த நாட்கள்ல, அந்தந்த நட்சத்திரங்கள்ல, அந்தந்த மாதங்கள்ல, அந்தந்த இடங்கள்ல மகான்கள் அவதரிக்கிறதுனால்தான். அந்தந்த இடங்கள்ல இவங்க அவதரிச்சதுனால அவங்க மகான்கள் இல்ல, மகான்கள் அவதரிச்சதுனாலதான் இந்தந்த இடங்களுக்கு இந்தந்த பெருமைகள் வருது. இதுதான் ரெண்டாவது பாசுரத்தின் அர்த்தம். என்ன சொல்றாருன்னா, ஆண்டா ஆண்டாளுக்கு உண்டாகில் ஒப்பிதற்கும் உண்டு. எது? திருவாடிப்பூரத்துக்கு. ஆண்டாளுக்கு எவ்வளவு பெரிய பெருமையோ அந்த ஆண்டாளுக்கு பெருமை இருக்கிறதுனால இந்த திருவாடிப்பூரம் அப்படின்ற அந்த மாசத்துக்கும் அந்த நட்சத்திரத்துக்கும் பெருமையா. மாச நட்சத்திரத்தினால ஆண்டாளுக்கு பெருமை இல்ல, ஆண்டாள் பிறந்ததுனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பெருமை, ஆண்டாள் பிறந்ததுனாலதான் ஆடி மாசத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் பெருமை. நம்ம அறநிலையத்துறை சின்னத்துல வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் இருக்குல்ல, ராஜகோபுரம், அந்த கோபுரத்தினாலதான் நம்ம அறநிலையத்துறைக்கு பெருமையை தவிர அறநிலையத்துறையில வச்சதுனால அந்த கோபுரத்துக்கு ஃபேம் கிடையாது. நம்ம ஆண்டாள்னாலதான் நம்ம அறநிலையத்துறைக்கே பெருமை. அந்த அந்த எம்பளம்னு சொல்றாங்கல்ல, அதான் ரெண்டு பாசனம் ஆயிடுச்சு. முதல்ல என்ன பார்த்தோம், நம்மளுக்காக அங்க இருந்து குதிச்சாங்க அந்த அம்மா, அதனால அவங்க நம்மள ஆண்டவங்க, ஆண்டாள். ரெண்டாவது, அவங்க பிறந்ததுனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் ஆடி மாசத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் பெருமை. அதுல பிறந்ததுனால அவங்களுக்கு பெருமை இல்லை, அவங்களால அதுக்கு பெருமை. கடைசி பாசுரம், அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை. அஞ்சு குடி, அஞ்சு குடின்னா என்னன்னா, இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. இந்த ஆழ்வார்கள்லயே நிறைய டைப்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா திவ்ய பிரபந்தங்கள்ன்ற பாசுரங்களை கொடுத்தாங்க. அந்த திவ்ய பிரபந்தங்கள்ன்றது என்னன்னா வேதம், அந்த கடவுளோட மூச்சு காத்து இருக்குல்ல, அது வந்து அளவுக்குட்படாதது. அதே நாலாயிரம் பாசுரங்களா இனிமையா பக்தி தோஞ்சி தேனிலும் இனிய தமிழ்ல கொடுத்திருக்காங்க. அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்குல்ல, அந்த திவ்ய பிரபந்தங்களை பாடுறதுக்கு தான் ஆழ்வார கடவுள் வந்து அனுப்பிச்சாருங்க. அந்த ஆழ்வார்கள் என்ன பண்றாங்கன்னா பாடிக்கிட்டே திவ்ய பிரபந்தங்களை பாடிக்கிட்டே என்னை எப்ப வைகுந்தத்துக்கு கூட்டிட்டு போவேன்னு அழறாங்க. ஆனா ஒரு ஆழ்வார், பெரிய ஆழ்வார்ன்றவர் என்ன பண்ணாரு, கடவுள் வந்து இவருக்காக கீழே இறங்கி வந்தார். அவர் கருட வாகனத்துல வந்தார். வந்தோடனே என்ன பண்ணார், நீங்க இறங்கி வரலாமாப்பா, இந்த நாடு நகரம் மக்கள் எவ்வளவு கெட்டு போயிருக்காங்க, நீ இவ்வளவு அழகா இருக்கியே, நீ இப்ப இங்க இறங்கி வந்தன்னா உன்னை பார்த்து எல்லாரும் கண்ணு வச்சிருவாங்களே, கண்ணு வச்சா உனக்கு என்ன ஆகும்? அதனால இவர் எப்படி எந்த நிலையில இருக்காருன்னா, ஆழ்வார் கடவுளை பார்த்தே ஐயோ உனக்கு கண்ணு பட்டுருமே, உனக்கு எதாவது ஆயிடுமேன்ற அளவு அவருக்கு பக்தி. அதுக்குதான் வந்து அஞ்சு குடி, அஞ்சு வதுனா பயப்ப பயப்படுறதுன்னு அர்த்தம். அந்த அஞ்சு குடி, இந்த ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர்ல கடவுளுக்கே ஏதோ ஆயிடுமேன்னு பயப்ப பயப்படக்கூடியவர் அந்த கடவுள் தான் நம்மளுக்கு தாய் தந்தை. அந்த கடவுளே ஐயோ நம்மளுக்கு குழந்தை, அவருக்கு யார் தாய், நான் அவரை பாத்துக்கிறேன்னு ஒரு ஆழ்வார் அழுதர். அந்த ஆழ்வார் தான் பெரிய ஆழ்வார்னு பேரு. அதனாலதான் அவருக்கு பெரிய ஆழ்வார்னு பேரு. கடவுளுக்கே ஏதோ ஆயிடுமே அப்படின்னு பயந்து அழுதாரு, அதனாலதான் அவருக்கு பெரிய ஆழ்வார்னு பேரு. அந்த பெரிய ஆழ்வார், அந்த அஞ்சு குடி, அந்த பயப்படுற அந்த கடவுளுக்கே ஏதோ ஒரு ஆயிடும் அப்படின்னு பய பயப்படக்கூடிய அந்த வம்ச பரம்பரையில வந்து பெரியாழ்வாருடைய குழந்தையா பெண்ணா வளர்ந்தவங்க தான் ஆண்டாள். அதனாலதான் அந்த அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததி. சந்ததினா என்ன? அடுத்த தலைமுறை. அந்த பெரியாழ்வார் கடவுளுக்கே ஏதோ ஆயிடுமே அப்படின்னு பயப்படுறாங்கல்ல, அதுல ஆழ்வார்கள்ல ஆழ்வாருக்கு பெண்ணா வந்தவங்க இந்த ஆண்டாள் மட்டும்தான். அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன் மயலாய். அப்படின்னா என்னன்னா, இந்த தாய் பத்தடி பாஞ்சா குட்டி இருபது அடி பாயுன்னு சொல்லுவாங்கல்ல புலி, அந்த மாதிரி ஆழ்வார்கள் எல்லாம் நம்மளுக்காக வேதத்தை தமிழாக்கம் செய்து கொடுத்தாங்க. இவ்வளவு இருக்கிற வேதத்தை இத்துணூண்டாக்கி நம்மளுக்கு இனிமையா கொடுத்தாங்க. ஆண்டாள் என்னன்னா, அதனால ஆழ்வார்கள்லாம் ஆண்டாளுடைய தாய் தகப்பனார்கள் மாதிரி, அவங்களுக்கு இவங்க குழந்தை மாதிரி. தாய் பத்தடி பாஞ்சா குட்டி இருபது அடி பாயும் இல்ல. அந்த ஆழ்வார்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க பாடின திவ்ய பிரபந்தத்துல கடவுள் பக்தியை பத்தி பேசினாங்க, உலகத்தை பத்தி பேசினாங்க, கடவுள் பக்தியை பத்தி பேசினாங்க, கடைசியில பக்தர்களை பத்தி பேசினாங்க. பக்தர்களுக்கு சேவை செய்யறதுதான் ஒரு பிறவியோட உயர்ந்த பயன். உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது, கடவுளுக்கு சேவை செய்யறது, கடவுளோட பக்தர்கள் இறை அடியார்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்கு சேவை செய்யறதுதான் ரொம்ப உயர்ந்த நிலை எல்லாத்துலயுமே. அந்த உயர்ந்த நிலையை மீதி ஆழ்வார்கள்லாம் அவங்க பாடின திவ்ய பிரபந்தத்தோட கடைசியில தான் சொன்னாங்க. ஆனா இந்த ஆண்டாள் எப்படி ஆனவங்கன்னா, ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன் மயல், தன்மையை தன்மையை உடையவள். ஆழ்வார்கள்லாம் அப்பா, ஆண்டாள் பொண்ணு. அப்பா அப்பா பத்தடினா பொண்ணு இருபது அடி. அப்பா என்ன பண்ணாங்க, இறை அடியார்களுக்கு சேவை செய்யறதுதான் பிறவியின் நோக்கம்ன்றத கடைசியில சொன்னாங்க. இந்த ஆண்டாள் என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாவே அதான் சொன்னாங்க, முதல்ல இருந்தே அதான் சொன்னாங்க. அவங்களோட அவங்க பாடினது வெறும் முப்பது பாசுரம் thiruppavai, நூத்தி நாற்பத்தி மூணு பாசுரம் நாச்சியார் திருமொழி, மொத்தமா இவ்வளவுண்டு தான் பண்ணாங்க. மீதி ஆழ்வார்லாம் நிறைய பாடினாங்க. இந்த ஆண்டாள்ன்றவங்க கொஞ்சோண்டு தான் பாடினாங்க. அதனால ஆழ்வார்கள் இறையடியார்களுக்கு தொண்டு செய்யணும்ன்ற கடைசியில சொன்னதை இந்த அம்மா முதல்லயே சொல்லிட்டாங்க. அதனால்தான் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மை உடையவள், பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை. இது இருக்கும் விதை, செடி, மரம், பூ, காய், பழம். கரெக்டா? இந்த மாதிரி ஒரு பெரிய சைக்கிள் இருக்கு. இதுதான் பக்தி. நம்மளுக்கு பக்தி வந்து பிறக்கிறது இருக்குல்ல, அது இப்படிதான் ஒரு விதையா இருக்குமா. விதையா மாதிரி கடைசியில பக்தி பழுத்த பழம் ஆனோடனேதான் பழம் கனத்து போனதா மரத்துல இருந்து பொத்துன்னு கீழே விழும். பக்தி நம்மளுக்கு முத்தி போனாதான் நம்மளுக்கு வந்து கடைசியில போய் கடவுளை போய் அடைவோம். அது பக்தி முத்தி போனோம். It is an organic growth. அது சீடுல இருந்து ஆரம்பிச்சு பழம் வரைக்கும் வந்து பழம் வந்து அந்த கனத்து போய் பக்தி அப்படியே தழுத்தழுத்து கீழே விழும். ஆனா இந்த ஆண்டாள் எப்படி தெரியுமா, பிஞ்சாய் பழுத்தாளை அப்படின்னா என்னன்னா பிஞ்சிலேயே வெம்பிட்டா. அவங்க வந்து விதையா வந்து செடியா வந்து மரமா வந்து பூவா வந்து காயா வந்து பழமாய் கீழே விழலையா, அவங்க பிறந்த உடனே பழம் தானா. அதுதான் வந்து சம்பிரதாயத்துல என்ன சொல்லுவாங்கன்னா பரபக்தி பரஜான பரமபக்தி. மீதி ஆழ்வார்கள்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஸ்டேஜா போனாங்க. ஆண்டாள் தான் அஞ்சு வயசுலயே டைரக்டா பழமா பழுத்துட்டாங்க. அதனாலதான் அப்பா பத்தடி பாஞ்சா குட்டி இருபது அடி பாயுன்றத சொன்னேன்.
பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இந்த இந்த ஆண்டாளை பத்தி எல்லாம் சொல்லிட்டேன். கடைசி ஒரு நிமிஷம் அவங்க பாடின பாசுரம் திருப்பாவையை பத்தி மட்டும் சொல்லிடுறேன். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர்னு அவங்க பண்ண திருப்பு திருப்பாவைக்கு ஒரு பாசுரம் இது. அது கடைசியில என்ன வரும்? வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பேசினதுல உலகம்னா என்னன்னு பார்த்தோம், அர்த்த பஞ்சகம் அஞ்சு பொருள், தத்துவஹித புருஷார்த்தம் என்னன்னு பார்த்தோம், ஆண்டாள் யாரு நம்மளுக்காக பிறந்தாங்கன்றத மணவாள மாமுனிகள் சொன்னார்ன்றத பார்த்தோம். இப்ப நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுன்னு என்ன பண்ண போறோம், என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கணும்ல. அந்த அம்மா நம்மளுக்காக இங்க வந்தாங்க, நம்ம அவங்களுக்காக என்ன பண்ணலாம்? நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கடைசியில என்ன சொல்றாங்கன்னா வேதம் அனைத்துக்கும் வித்து. வித்துன்னா என்ன? விதைன்னு அர்த்தம். இந்த அந்த கடவுளோட மூச்சு காத்தான வேதம் இருக்குல்ல, அளவுக்கு உட்படாதது. அந்த மொத்த வேதத்துக்குமே இந்த thiruppavai முப்பது பாசுரம் தான் விதையா. அந்த கடவுள் கொடுக்கக்கூடிய இவ்வளோ பக்கம் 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 பக்கமா வடமொழியில இருக்கக்கூடிய வேதங்கள் இருக்குல்ல, அந்தணர்கள் மட்டுமே ஓதக்கூடிய வேதங்கள், அந்த வேதங்கள் ஒரு சின்ன அழகான ஒரே லைன் பாசுரத்துல இற்றை பறை கொள்வான் என்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் இப்படின்னு சிம்பிளா தமிழ்ல பக்தி தோஞ்சி அந்த சீடை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அந்த ஆண்டாள். நம்ம என்ன பண்ணோம்னா இந்த சீடை எடுத்து நம்ம வந்து நம்மளே நம்ம பக்தியை வளர வைக்கணும். ஏன்னா அவங்க பிஞ்சிலேயே பழுத்தாங்க, பிஞ்சிலேயே பழுத்தவங்களை புடிச்சுக்கிட்டா தானே நம்மளுக்கு பக்தி வளரும். அதனால நம்ம என்ன பண்ணோம், அந்த திருப்பாவையான அந்த வேதங்களுக்கே வித்தான அந்த சீடை புடிச்சுக்கிட்டு திருப்பாவையை கத்துக்கிட்டு thiruppavai அர்த்தங்களை காலக்ஷேபங்களும் உபன்யாசங்களை கேட்டு என்ன பண்ணோம், இந்த கடைசியில என்ன சொல்றாருன்னா இந்த திருப்பாவையை அறியாத மானிடவரை வையம் சுமப்பதும் வம்பு. திருப்பாவைன்னு ஒண்ணு இருக்க, திருப்பாவையை கத்துக்காதவங்களை இந்த பூமி தாங்கிறதே வேஸ்டாம். சரி, thiruppavai அர்த்தம் தெரியலன்னா பரவாயில்ல, அந்த பாசுரங்கள் மனப்பாடமா தெரியணுமா. சரி, அதுவும் தெரியலன்னா திருப்பாவன் முப்பது இருக்குன்னு தெரியணுமா. சரி, அதுவும் தெரியலன்னா ஆண்டாள்னு ஒருத்தங்க அவதாரம் பண்ணி திருப்பாவன் ஒண்ணு பாடினாங்கன்னாவது தெரியணுமா. இது இது கூட தெரியலன்னா ஒருத்தவங்க இந்த பூமியில இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்னு பராசர பட்டர் இந்த தனியன் எழுதினவர் இந்த சொல்றார். ஏதாவது சொற்குற்றம் பொருட்குற்றம் இருந்தா அடியனை க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். அடியன் ராமானுஜதாசன், ஸ்ரீபெரும்புதூர் கந்தாடை வாதுல யதீந்திர பிரவணன் அடியன்.